யாராலும் நியாயம் சொல்ல இயலாது. அவங்கவுங்க அவங்க நியாயம் நினைத்துக் கொண்டார்கள். எந்த வகையில ஏத்துக்க முடியுமாங்க? ரெண்டு பக்கத்திலையும் கொல்லப்பட்டவர்கள் யாரு? அடி வாங்கினவங்க யாரு? சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்கள் இருந்தாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் சொர்க்கவாசிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்செய்தி சொன்னாங்களே, அந்த மாதிரியான பத்து சஹாபாக்கள் சில பேர் கூட இங்கிட்ட அங்கிட்டுமா இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் பொறுக்கி எடுத்த மணிகள் இங்கிட்டும் கொல்லப்பட்டார்கள், அங்கிட்டும் கொல்லப்பட்டார்கள். அப்ப ஆயிஷாவுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கும் நடந்த ஒட்டக போர் என்ற அந்த யுத்தத்தின் போது, ஜமல் யுத்தம், ஒட்டக போர் என்ற அந்த யுத்தத்தின் போது சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியில் அடித்துக் கொண்டார்களே, இதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன எச்சரிக்கை பண்ணாங்க? ஹஜ்ஜத்துல் விதாவில் என்ன எச்சரிக்கை பண்ணாங்க? கடைசி ஹஜ்ஜில மக்களுக்கெல்லாம் எச்சரிக்கை பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? லா தர்ஜிஉ பாதி குஃபாரா. இறுதி பேருரையில சொல்றாங்க, எனக்கு பிறகு நீங்கள் காபிர்களாக ஆகிவிடாதீர்கள். எப்படி காபிராகிறது? அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிட்டா அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. எவ்ரிபு பாலுக்கும் ரிகாப பாலின், ஒருத்தர் கழுத்தை ஒருத்தர் வெட்டி கொண்டு காபிராகாதீர்கள். அதாவது நீங்க அல்லாஹ் இல்லைன்னு காபிராயிர மாட்டீங்க, என்ன செஞ்சிருவீங்க? ஒருத்தன் தலையை ஒருத்தன் வெட்டி கொண்டு காபிராகி விடாதீர்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கொலை செய்வது குஃபுரில் சேர்க்கும் என்று சொன்னார்களோ அந்த கொலை அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் நடந்ததா இல்லையா? இப்ப யாரை வேணாலும் பின்பற்றலாம், ஆயிஷாவை பின்பற்றி கொண்டு இங்கிட்டு ஒரு ஐம்பது பேர் அருவாளை தூக்கிட்டு போய், அலியை பின்பற்றேன்னு இங்கிட்டு ஒரு நூறு பேர் அருவாளை தூக்கி வெட்டிக்கு சாவலாமா? நேர்வழி பெறலாமா? அவர்கள் செய்தார்கள், அவர்களுக்கும் அல்லாவுக்கும் உள்ளதுன்னு விட்டுட்டு நம்ம அருவாளத்தை கீழே போட்டு போயிட்டு இருக்கணுமே தவிர அது எப்படி சரியா வரும்? அப்ப யாரை வேணாலும் பின்பற்றலாம் இல்ல, ரெண்டுல யாரை பின்பற்றலாம் சரியில்லை. இப்ப அலியை பின்பற்றிக்கிட்டு நீங்க அருவாளை தூக்கிட்டு போனாலும் தப்பு தான், ஆயிஷா பின்பற்றி கொண்டு உங்களை அழிப்பதற்கு நீங்கள் அருவாளை தூக்கிட்டு போனாலும் சரியா வருமா? அவங்க செஞ்சாங்க, நம்ம செய்யல, நம்மளும் இன்னைக்கு செய்ய மாட்டேங்கிறோம், சபரா போயிட்டு இருக்கிறோம். அப்படியே செஞ்சாலும் சும்மா தள்ளு முள்ள போயிட்டு இருக்கோம். தலையை சீவி எடுத்துருவோமா? என்ன நடந்திருக்கிறது கற்பனை பண்ண முடியல நம்மளால. ஷாபி இமாம் வந்து கேட்கறாங்க, என்னங்க இப்படிலாம் நடந்திருக்க? அவர் என்ன சொல்றாரு? இது ஏன்பா இப்படி பேசுற? அந்த ரத்த கரையில நம்மள நம்ம கை சம்பந்தப்படல, அல்ல காப்பாத்திக்கிட்டான். நல்ல வேளைக்கு அந்த காலத்துல நம்ம இருந்தோம்னு வை, நம்ம ஒரு பக்கம் அருவாளை தூக்கிட்டு போயிருப்போம். அவர் சொல்றாரு ஷாபி இமாம், நம்ம அந்த காலத்துல இருந்தோம்னு சொன்னா இந்த பக்கத்துல அந்த பக்கத்துல ஏதோ ஒரு பக்கத்துல என்ன செய்வோம், வாழை தூக்கி இருப்போம். நல்ல வேளைக்கு அல்லாஹ் நம்ம கையை சுத்தமாக்கிட்டான். அந்த ரத்தத்துல அந்த ரத்தக்கரையை படியாமல் நம்ம கையை அல்லாஹ் காப்பாத்தி கொண்டான். அதை ஏன் இப்ப பேசி நாக்கு நாள் நக்க சொல்ற அந்த ரத்தத்தைங்கிறது? கையை சுத்தமாக்கிட்டான் அல்ல, அதை பத்தி கிட்ட ஜட்ஜ்மெண்ட் கேட்டு என் நாக்குல ரத்தத்தை நான் சோதிச்சு பார்க்கணுமா? நான் அதை பத்தி கருத்து சொல்ல மாட்டேன். அவர்கள் செய்தார்கள்னா அது அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். அல்லாஹ் மன்னிச்சாலும் மன்னிப்பான். அவங்க இதை ஆராய்ச்சி பண்ணிருப்பாங்க, அவங்க ஆராய்ச்சிக்கு ஒவ்வொருவருக்கும் தான் செய்து சரின்னு பட்டிருக்கும். ஆயிஷா நாயகி வந்து உஸ்மானை கொலை செய்து விட்டார் இவரு, இவர் தான் காரணம் நினைத்து பழி வாங்கணும்னு நினைத்தார்கள். அது வந்து அவங்க அவங்க சில நியாயங்கள் மனசுல கற்பனை பண்ணி கொண்டு போனார்கள். அது அல்லாஹ் அறிவான், நமக்கு தெரியாது. அலி என்ன பண்ணாங்க, ஒரு அரசாங்கத்தை எப்படி புரட்சி பண்றது அப்படின்னு அடக்குவதற்காக வேண்டி ஒரு ராணுவ மக்கள் அடக்குறது இல்லையா, அதுக்காக ஒரு படையெடுத்து போனாரு. அவருக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கும். அது தீர்ப்பளிக்கிறவன் அல்ல. நாம சஹாபாக்களை இப்போ மதிக்கிறோம். இவ்வளவு சம்பவத்துக்கு பிறகும் அதுல ஈடுபட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றோம், அதுல சம்பந்தப்பட்ட தல்ஹாவை ரலியல்லாஹு அன்ஹு சொல்றோம், அதுல சம்பந்தப்பட்ட சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றோம், அதுல கொல்லப்பட்ட அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்றோம், அலி ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்றோம், யாரையும் குறை சொல்லல. இங்கிட்ட உள்ள ஆளு ரலியல்லாஹு அன்ஹுங்கிறோம், அங்கிட்டு உள்ள ஆளு ரலியல்லாஹு அன்ஹுங்கிறோம். நாங்க சஹாபாக்களை இழிவாக மதிக்கல, குறைச்சு மதிப்பு இல்ல, பின்பற்ற இயலுமா? இதான் கேள்வி. கொஸ்டின் என்ன? மதிப்போம், இதை பின்பற்றுமா? யாரை பின்பற்ற சொல்றீங்க? இப்ப அலியவா ஆயிஷாவையா? இந்த விஷயத்துல சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்கு. இப்ப யாரை பின்பற்றுவது? அல்லாஹ்வுடைய ரசூலை தான் பின்பற்றி ஆகணும். ரெண்டு பேரும் பின்பற்ற முடியாது. அலியை பின்பற்றி நீங்க அருவாளை தூக்க முடியாது, ஆயிஷா பின்பற்றி அருவாளை தூக்க முடியாது. நீங்க ஒத்துமையா பேசாம இருங்கப்பா, இதுக்கே பிரச்சனை. கொலை கொலை செய்வதற்குன்னு சில நியாயங்கள் இருக்கிறது, அது ஏற்படாத வரைக்கும் அருவாளை தூக்காத அப்படித்தானே முடிவு எடுக்கணும். அப்ப நம்ம இதெல்லாம் விளங்க மாட்டேங்குது. சஹாபாக்களை சஹாபாக்களை பின்பற்ற என்ன விளையாடுறாங்கன்னு தெரியல. சஹாபாக்களை மதிக்கிறதுக்கும் பின்பற்றுவதற்கும் உள்ள வேறுபாடு தெரியாமல் இது இவ்வளவு நடந்த பிறகும் கூடங்க நம்ம தான் ரசூலுல்லாஹ் இந்த சஹாபாக்களை ரலியல்லாஹு அன்ஹுங்கிறோம். ஷியாக்கள் இருக்கிறான், அவன் ஒரு பக்கத்தை ரலியல்லாஹு அன்ஹுங்கிறான், ஒரு பக்கத்தை லானத்துல்லாஹி அலைஹிங்கிறான். அப்படிலாம் பின்பற்றி ஹாரிஜியாக்கள் இருக்கான், அவன் இந்த பக்கத்தை கெட்டவங்கிறான், அந்த பக்கத்தை நல்லவங்கிறான். நம்ம தான் என்ன பண்றோம்? ரெண்டு பக்கத்தையும் பேச மாட்டோம். அது நடந்து போச்சு, ஒரு சம்பவம் நடந்தது உண்மை. சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்குது? அலிக்கு மாவியாவுக்கும் சண்டை. அவர் யாரு? அலி யாரு? மருமகன். மாவியார் மச்சின. மாவியாவுடைய சிஸ்டர் ரசூல்லா கட்டிருக்கிறாங்க. அந்த வகையில மச்சினா போயிடுறாரு. ரசூல்லாவுடைய மகளை கட்டிருக்காரு இவர். அப்ப அலிக்கும் மாவியாவுக்கும் சண்டை கொஞ்ச நாள் தான் இருக்குது. சிஃபீன்கிற போர். அந்த சிஃபீன்கிற யுத்தத்துல ரெண்டு தரப்புலையும் கொல்லப்பட்டவர்கள் யாரு? சஹாபாக்கள் இல்லையா? அப்ப அம்மார்லாம் எல்லாம் கொல்லப்படுறாரு. அம்மார் எல்லாம் என்ன செய்யறாங்க? அந்த யுத்தத்துல அந்த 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 எதிர்த்தரப்பினால் கொல்லப்படுறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்க பார்க்கிறோம், இதெல்லாம் நடந்திருக்க, எப்படி யாரை வேணாலும் பின்பற்றுறது? இப்ப முஆவியா பின்பற்றி அருவாளை தூக்க சொல்றீங்களா? இப்ப அலியை பின்பற்றி அருவாளை தூக்க சொல்றீங்களா? எப்படி? அதே நேரத்தில் நம்ம இதெல்லாம் அவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கான இதை சொல்லல, அவங்கள குறை சொல்றதுக்காக சொல்லல. அவங்கள அவங்களுடைய நிலை வேற. அல்லாஹ் வந்து அட்வான்ஸ் பண்றான். என்ன பண்றான்? ஏமலும் ஆசியத்தும்ட்டான். அதாவது எந்த அளவுக்குன்னா அந்த சம்பவத்தை சொன்னா உங்களுக்கு விளங்கும். ஹாத்திபு என்று ஒரு சகாபிங்க. இவர் யாருன்னு கேட்டா பத்ரு போர்க்களத்துல கலந்து கொண்டவர். பத்ருன்னா சாதாரண போர் கிடையாது, நெருக்கடியான கட்டம். அந்த இடத்துல வந்து ஒருத்தர் கலந்து கொள்வது சாவுறதுக்கு ரெடியாகிறான்னு அர்த்தம். எந்த ஆயுதமும் இல்ல, போதுமான ஒட்டகம் இல்ல, போதுமான குதிரை இல்ல, போதுமான உணவு கிடையாது. அந்த மாதிரியான அவங்க பெரிய அளவுல மூணு மடங்கு படையோட வர்றாங்க, ஆயுதத்தோட வர்றாங்க, உணவுலாம் ஏற்பாடோட வர்றாங்க. நம்ம சரியான ஏற்பாடு இல்ல, கஷ்ட ஜீவனை நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு முந்நூறு பேரை கொண்டு போய் ஆயிரம் பேர் ஆயிரம் பேருக்கு கொண்டு போய் முன்னாடி நிப்பாட்டணும்னு சொன்னா கதை முடிஞ்சிருச்சுன்னு தீர்மானம் பண்ணுவோம். அதுல போய் கலந்து கொண்டு அல்லாவுக்கு அவங்க போர் செஞ்சாங்க. அப்படி போர் செஞ்ச சஹாபில ஒரு ஆள் யாருன்னு கேட்டா ஹாத்திப் பின் அபி பல்தாங்கிற ஒரு சஹாபி. பத்ர்ல கலந்து உயிரை கொடுக்க ரெடியா இருந்தார். இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்வாகத்தை ரொம்ப ஷார்ப்புங்க. நிர்வாகம் பண்றதுல அவங்கள மாதிரி ஒரு நிர்வாகி பார்க்கல. வெறும் ஆன்மீக தலைவர் மட்டும் இல்ல, என்ன நடக்குது, எப்படி இப்படி எதிரிகள் வர்றான், என்னென்ன நடக்கும் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அலியை கூப்பிடுறாங்க, அலி இங்க வா, ஜுபைர் இங்க வா, மிக்தாத் இங்க வான்னு மூணு பேரை கூப்பிடுறாங்க. அலியையும் கூப்பிடுறாங்க, ஜுபைரையும் கூப்பிடுறாங்க, மிக்தாதையும் கூப்பிடுறாங்க. போய் சொல்றாங்க, நீங்க போங்க, போற வழியில ஒரு பொம்பளை போயிட்டு இருப்பா, அந்த பொம்பளை கிட்ட ஒரு கடிதம் ஒண்ணு இருக்குது, அதை கைப்பற்றி வாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உளவுத்துறை கரெக்டா வச்சிருக்காங்க. திடீர்னு மூணு பேரை கூப்பிடுறாங்க, மக்காவை நோக்கி பிரயாணம் பண்ணி போங்க, ஒரு பொம்பளை போய் கொண்டிருப்பாள், அவள்கிட்ட ஒரு கடிதம் ஒண்ணு இருக்கும், அவள்கிட்ட நீங்க எடுத்துட்டு வந்துருங்க, அந்த கடிதத்தை வாங்கிட்டு வந்துருங்க, புடிங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்றாங்க. மூணு பேரும் போறாங்க. போனா வந்து என்னென்னமோ பண்றாங்க. அந்த அந்த பொம்பளை என்ன செய்யுது, ஒண்ணுமே என்கிட்ட கடிதம்லாம் இல்ல அப்படிலாம் கிடையாதுங்குது. இவங்க என்ன சொல்றாங்க, நீ வந்து பொம்பளையா இருக்கிற, கடிதத்தை மரியாதையை கொடுத்தா உனக்கு நல்லது, இல்லைன்னா முழுசா நாங்க சோதனை பண்ண வேண்டியிருக்கும், ஆடைகளை அவிழ்த்து நிர்வாணப்படுத்தி சோதனை பண்ணுவோம், கடிதத்தை எடுத்துட்டு வர சொல்லிட்டாங்க, என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுது, சரின்னு சொல்லிட்டு இந்த கொண்டையில வச்சிருக்க அந்த கடிதத்தை தலை முட்டிக்குள்ள வச்சு சுருட்டி உள்ள வச்சிருக்கு, இந்த இருக்குன்னு சொல்லி அந்த கடிதத்தை எழுதி கொடுத்துருது. அது என்ன இருக்குன்னு கேட்டா, இந்த பத்ர்ல கலந்துக்கிட்டால ஹாத்திபு, இவர் எழுதுறாரு. யாருக்கு எழுதுறாரு? அங்க உள்ள முஸ்லிம்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்றாரு. அங்க உள்ள இணை கற்பிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யறாரு, அது பண்றாரு. என்ன பண்றாருன்னா, மக்க மக்காவில ரசூலுல்லாஹ் எல்லாம் மதீனாவில எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இங்க உள்ள ரகசியத்தை, நாட்டினுடைய ரகசியம் சிலதை அவர் வந்து மக்காவுல உள்ள சில தலைவர்களுக்கு, முஷ்ரிக்கீன்களுடைய தலைவர்களுக்கு மெசேஜ் அனுப்பி விடுறாரு. இவருடைய கடிதமா இருக்குது. கடிதத்தை இந்த பொம்பளை கொண்டு வந்துட்டாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்றாங்க, அவரை கூப்பிடுறாங்க, ஏய் ஹாத்திப் வா. அவர் வந்துட்டாரு. என்னப்பா பண்ணிருக்க, என்ன பண்ணிருக்கிற, நீ என்ன வேலை செஞ்சிருக்கிறேன்னு கேக்குறாங்க. அவர் என்ன சார், அல்லாஹ்வுடைய தூதரே, என் மேல அவசரப்படாதீங்க. என்ன காரணம்னு கேட்டா, எனக்கு மக்காவுல கொஞ்சம் சொத்துக்கள்லாம் இருக்குது, மக்காவுல உள்ள சொத்துக்களை நான் பாதுகாக்க வேண்டி இருக்கிறது, இங்க உள்ள மத்தவங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒரு போக்குமே இல்ல, அதனால இப்படி ரெண்டு மூணு மெசேஜ் கொடுத்துட்டு என் சொத்தை பாதுகாத்துக்கிறங்க பாக்குறதுக்காக வேண்டி நான் ஒரு பண்ணிட்டேன், இந்த உலக ஆசையினால இதை பண்ணிட்டேன், நாட்டுக்கு துரோகம் செய்யணுங்கிறது வேற நோக்கம் கிடையாது, சும்மா ரெண்டு மெசேஜ் கொடுத்தோம்னு சொன்னா அவங்க நம்ம சொத்தை பாதுகாப்பா வச்சிருப்பாங்க, இப்படி நான் நினைச்சிட்டேன். உடனே உடனே உமர் நான் வாழ விடுறாரு, இந்த முனாபிக்கு தலையை சீவட்டுமாங்கிறாரு. வந்து என்ன செய்யறாரு, இவனை விட்டுங்கிற சொல்ல நான் வந்து தலை இருந்தாலும் சீவுறேன் தலைய அப்படின்னு வழக்கம் போல என்ன செய்யறாரு அவர் சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னஹு கது ஷஹித பத்ரன், உமரே இவர் பத்ரில் பங்கெடுத்தவர், யாரை கொல்லணுங்கிறீங்க, இவர் பத்ர் போர்க்களத்தில் பங்கெடுத்திருக்கிறார். ஒமா யுத்ரீக்கல் அல்லல்லாஹு ஐயகூன கதித்தல அலா அஹ்லி பத்ரின், இந்த பத்ர்வாசிகளை பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா? ஏமலு மாஷியத்தும் கது கஃபர்து லக்கும், என்ன வேணாலும் செஞ்சுக்கிறதுக்கு நான் அட்வான்ஸ் மன்னிச்சுட்டேன்டான்ல. இந்த பத்ர்ல கலந்து கொண்டவர்களுக்கு மாத்திரம் அவர்கள் என்னத்தை தான் பண்ணி இருந்தாலும் சரி முன்னாடியே மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அவங்க என்ன நடந்திருக்கட்டும், இது பெரிய துரோகம், சமுதாயத்தையே பலி கொடுக்கக்கூடிய ஒரு துரோகம், தேச துரோகம், மார்க்க துரோகம், நாட்டுக்கு துரோகம், எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அவ்வளவு பெரிய காரியத்தை அவர் பண்ணியிருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, பத்ர்ல கலந்துக்கிட்டார்லப்பா, அந்த கிரேடே வேற. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கிற, மன்னிச்சுட்டான்ல அட்வான்ஸா, எப்படி நீ அவரை கொல்லுவாங்கிறாங்க. அதுதான் அந்த ஆயிஷா நாய்க்கு அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் தான், அலிக்கு அதுதான். இதை நீங்க செஞ்சா எல்லாம் விட மாட்டான். அவர்களுக்கு எந்த வகையில வித்தியாசப்பட்டு போயிடுறாங்கன்னு கேட்டா, ஆயிஷாவுக்கு அலிக்கு நடந்த சண்டையில இருந்தவர்கள் எல்லாம் பத்ரீன்கள் இருந்தார்கள். அலிக்கும் மாவியாவுக்கும் நடந்த சண்டையில் இருந்தவர்கள் எல்லாம் பத்ர்ல உள்ளவங்க. இதெல்லாம் நடந்தாலும் அட்வான்ஸ் பண்ணிப்போ, அட்வான்ஸ் எல்லாம் மன்னிச்சுதான் போன்னு சொல்லி இப்ப அவர்கள் செய்தது நரகத்தை அடைவார்கள் நாங்க சொல்ல மாட்டோம். அவர்களை எல்லாம் மன்னித்து விட்டான். நான் செய்யலாமா? அதான் கேள்வி. அவர்களை மன்னித்து விட்டான் என்பது வேறு, அவர்களை பின்பற்றி நாம் கொள்ளலாமா? இப்ப அதான் வேணாம். பின்பற்றுவது என்பது வேறு, மதிக்கிறது என்பது வேறு. இது புகாரியில சம்பவம் விரிவாக மூவாயிரத்தி ஏழு, மூவாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு, நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு, ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹாத்திப் என்ற ஒரு சஹாபி இருக்கார, இவர் தொடர்பான சம்பவங்கள் இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அல்லாஹ் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய அந்த ஆரம்ப கட்டத்தில் ஏத்துக்கிட்டாங்க பாருங்க. ஏத்துக்கிட்டு அடி வாங்கி உத வாங்கி சுடுமணல்ல போட்டு இழுத்துக்கிட்டு போய் பாப்பா பறி கொடுத்து, அம்மா பறி கொடுத்து, பொண்டாட்டி பறி கொடுத்து, பிள்ளை கொடுத்து, இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு செழிக்கக்கூடிய நேரத்துல மனிதன் என்ற முறையில் அவங்கள்ட்ட ஏதோ வந்துருச்சு. வந்தாலும் அந்த தியாகங்களை தடுத்து நிறுத்துது. இப்ப நம்மளுக்கு நோய் நோய் பரவுதுங்க, ஊர்ல கால்ரா பரவுது, நாலு பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலா இருக்கு, ஒண்ணும் செய்யாதவன கிருமி இருந்துகிட்டு இருக்கு, அவனை செய்யலங்கிற என்ன செய்ய முடியுமா? அவன் திரகாத்திரமா உடம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு பாதிக்கிற அந்த கிருமி. அதனால நானும் போய் அந்த அந்த தண்ணியை அருந்திடக்கூடாது, அந்த பொருளை நான் சாப்பிடக்கூடாது, என்னை பாதிக்கும். அப்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிறவர்களுக்கு இந்த கிருமிகள் தாக்காதது போல இவங்களுக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் உழைச்சி அட்டி வாங்கி ஒத்த வாங்கி அசைக்க அசைக்க முடியாத உறுதியை காட்டி அதெல்லாம் கணக்குல மார்க் நிறைய போட்டு வச்சுட்டான். ஏருக்கு மாறா போச்சு அளவுக்கு மேல. அந்த மாதிரி இருந்ததுனால இதெல்லாம் என்னத்த நடந்திருந்தாலும் அதெல்லாம் கழிச்சு கழிச்சு கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பாஸ் ஆயிருவாங்க. ஏற்கனவே எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு எல்லாம் கணக்கு பார்த்தோம்னா ஓடு சொர்க்கத்துக்கு மேல அனுப்பி விட்டுருவான். அதனால சஹாபாக்கள் அத்தனை பேரும் நட்சத்திரங்கள் என்று சொல்வதும் அவங்களை இப்ப யாரை வேணாலும் பின்பற்றலாம் என்று சொல்வதும் Islam அடிப்படையில அடிப்படைக்கு எதிரானது. இது குறித்து சில தகவல்களும் இருக்கிறதை பார்த்து விட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கட்டுக்கதைகளுக்கு செல்லலாம். நாளைக்கு பார்க்கலாம்.
اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, கடந்த மூன்று நாட்களாக ஒரு Hadhees, ஒரு தவறான ஒரு ஹதீஸை பற்றி நாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். எனது தோழர்கள் அனைவரும் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர் வழி பெறுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு பொய்யான செய்தியை அடிப்படையாக வைத்து மார்க்க அறிஞர்கள் பரவலாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அதனால சஹாபாக்களை வந்து பின்பற்ற வேண்டியது ஒன்றும் அவசியம் கிடையாது. வஹியத்தான் நம்ம பின்பற்றணும். ஒன்று அல்லாஹ் சொன்னதை பின்பற்றணும், அல்லது அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக சொன்னதை பின்பற்றணுமே தவிர மனிதனுடைய கருத்துக்களை பின்பற்றுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சஹாபாக்கள் மனிதர்கள் தான் அப்படிங்கிறதுக்கான சான்றுகளை எல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். அவங்களுடைய தீர்ப்புகளில் சில தவறுகள் வந்திருக்கிறது, சாதாரண விஷயங்கள் கூட தெரியாமல் இருந்திருக்கிறது, அவங்களே தங்களுடைய தவறுகளை திருத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் நம்ம எத்தனையோ விஷயங்கள் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறோம், அதெல்லாம் ஹராமு கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் கூடும்னு அவங்க வந்து ஃபத்வா கொடுத்துருக்குறாங்க. வேணும்னு கொடுக்கல, அவங்களுடைய நாலேஜ் கேட்டாம அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால எல்லாரையும் பின்பற்ற முடியாது என்பதை சொன்னோம். அது போக சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய காலம், அதுக்கு அடுத்து வந்த காலம், அதுக்கு அடுத்து வந்த காலம், இந்த மூணு காலமும் ரொம்ப சிறந்த காலம் அப்படிங்கிற வாதத்தை எல்லாம் வைத்துக் கொண்டுதான் முன்னோர்களை பின்பற்றணும், சலப்புகளை பின்பற்றணும் என்றெல்லாம் சொல்றாங்க. ஆனால் அந்த சஹாபாக்களுடைய காலத்திலேயே நிறைய விஷயங்கள் அவங்க காலத்துல, அவங்க அடுத்த தலைமுறை வாழக்கூடிய காலத்துல எல்லாம் நிறைய மேற்று டோட்டலாவே சமுதாயத்தில் மாத்தி விட்டாங்க. ஆனா சஹாபாக்கள்லாம் இருந்து அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல. அப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், பெருநாள் தொழுகை நம்ம எல்லாம் வழங்கி வச்சிருக்கோம், எல்லாரும் ஏகமான வழங்கி வச்சிருக்கிறோம். பெருநாள் தொழுகை என்பது நம்ம எப்படி தொழுவோம்னு கேட்டா, முதல்ல தொழுதுட்டு அப்புறமேல குத்துபா உரை. மற்ற ஜும்மாவில் என்ன செய்வோம்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வந்து குத்துபா உரை நிகழ்த்தி விட்டு தொழுகையை பின்னாடி தொழுவோம். ரெண்டு பெருநாள் தொழுகையை நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்திருக்கிறீங்க, தொழுதுகிட்டு இருக்கிறீங்க. உலகம் முழுவதும் இப்படிதான் தொழுது கொண்டிருக்கிறோம்.